Annai Thagaval சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அஞ்சல் கட்டண வங்கி, அதாவது இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க்கில் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. இது ரெகுலர் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அறுபத்தி எட்டு Specialist Officer for Information Technology and Information Security Department posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அசிஸ்டன்ட் மேனேஜர் ஐடி ஐம்பத்தி நாலு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, பிஇ பிடெக் இன் கம்ப்யூட்டர் சயின்ஸில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர Computer Application, Electronics and Instrumentation, Information Technology I T, E C E, Electronics and Telecommunication அல்லது P G degree in computer science முடித்தவங்க, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடித்தவங்க, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அல்லது இசிஇ எலக்ட்ரானிக்ஸ் அண்டு டெலிகம்யூனிகேஷன் முடித்தவங்க, எலக்ட்ரானிக்ஸ் அண்டு இன்ஸ்ட்ருமெண்டேஷன் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னா, ஐடி ஃபீல்டு கம்ப்யூட்டரை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறோம் மற்றும் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு இருபதுலேருந்து முப்பது வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. செகண்டு மேனேஜர் ஐடி பேமெண்ட் சிஸ்டம்ல ஒரு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் மேலே சொன்ன அதே எஜுகேஷ்னல் படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு. Third Manager I T Infrastructure and Networking and Cloud ரெண்டு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு. Fourth Manager I T Enterprise Data Warehouse ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. போஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு. அடுத்து அஞ்சாவது Senior Manager I T Payment System ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சிக்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க மற்றும் இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவது Senior Manager I T infor Infrastructure and Network Cloud ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க.
சிக்ஸ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸு, இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. Senior manager I T, vendor outsourcing, contract management, procurement, S L A மற்றும் பேமெண்ட். ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சிக்ஸ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸு, இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக சைபர் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட், இது ஏழு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு not மோர் தென் ஐம்பது வயசு. ஐம்பது வயசு கீழே இருக்கிறவங்க யார் வேணாலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சேலரி வந்து இது ஃபிக்ஸ் பண்ணல, அது பேக்கேஜ் பேசிஸில் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு five years age relaxation. O B C கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு, ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பத்து வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி எஸ்டிக்கு பதினஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டுக்கு பதிமூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னா, இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அந்த ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆன்லைன் டெஸ்ட் வைக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது அதில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு குரூப் டிஸ்கஷன் மற்றும் இன்டர்வியூ மூலியமாக ஆளுங்களை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்க S C, S T, ex serviceman, physically challenged கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸு அப்படிங்கிறது நூற்றி ஐம்பது. இதுவே அதர் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் ஃபீஸுங்கிறது எழுநூற்றி ஐம்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பிக்க கடைசி நாள் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.